வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், வி எஸ் ரோமா. அதாவது ஆடத் தெரியாதவன் கூடம் கோணல் என்றான். அதாவது ஒருவனுக்கு நடனம் ஆடத் தெரியவில்லை என்று ஒரு ஒரு உதாரணத்துக்கு வைத்துக்கொள்வோம். அவன் எனக்கு ஆடத் தெரியாது என்று தன் குறையை ஒப்புக்கொள்ள மாட்டான். தரை கோணலாக இருக்கின்றது, இடம் வசதியாக இல்லை, சூழல் மீது பறி பழி போடுவான். ஒரு செயலில் ஒருத்தன் தோல்வி அடைஞ்சிட்டான், அல்லது அந்த செயல் செய்ய தெரியாது, அல்லது செய்ய முடியாது, அப்படி இருக்கும்போது மற்றவர்கள் மேலே பழி சுமத்துவது இயல்பு. இதைத்தான் என்ன சொல்கின்றார்கள் பழமொழியில், ஆடத் தெரியாதவன் தெருக்கோணல் என்றான். நன்றி.